ஆடி மாதம் தேய்பிறை அஷ்டமி, அதாவது நீலகண்டாஷ்டமி வழிபாடு மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். நல்லோர் செய்யாதது நாள் செய்யும் என்பது பழமொழி. அதாவது நல்ல மனிதர்கள் கூட நமக்கு செய்ய முடியாத ஒன்றை இது போன்ற நல்ல நாட்கள் செய்யும் என்பது இந்த பழமொழியின் பொருள். ஆடி மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமியை நீலகண்டாஷ்டமி என்பர். இந்நாளில் நாம் பைரவரை வழிபாடு செய்ய மிக அற்புத நாள் ஆகும். மேலும் கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுபவர்கள் இந்நாளில் பைரவரை வழிபட்ட பின் உங்களது கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை அன்று செலுத்தும் போது கடன் விரைவில் அடையும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும், வினை பயன் தீரும். அதாவது